நன்றி.
நல்ல விஷயம்.
மேலும் வளர வேணும்.
அடுத்த சந்ததி.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி சின்ன வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து கீர்த்திகா அக்காவோட ஓவிய கண்காட்சி வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஓவிய கண்காட்சி வந்து 29ஆம் தேதி வரைக்கும் வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஓவியங்களை நீங்கள் பார்த்து மகிழ்வது மட்டும் இல்லாமல் விலைக்கும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பென்று சொல்லலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இன்றைக்கி நாங்கள் சின்ன வீடு ரெஸ்டாரண்ட்டில் உங்களோட ஆர்டெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களோட கண்காட்சியை பற்றி எங்களுக்கு சொல்லுவீங்களா?
ஓ, இது வந்து இன்றைக்கு ஜூன் 20ஆம் தேதி பின்னேரம் வந்து இருந்து இருக்குது பார்க்குறதுக்கு. 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த ஓவிய கண்காட்சியை வந்து பார்வையிடலாம். பகல் 12 மணியிலிருந்து இரவு 11 மணி மட்டும் இந்த ஓப்பனிங் டைம். ஸோ ஒரு அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். முதல் வச்ச எக்ஸ்போல இருந்தும் அண்ட் நிறைய வேறு ஒர்க்குகளும் ஆட் பண்ணியிருக்கு. ஆயில் பெயிண்டிங், ஃபோட்டோகிராஃபி, வேறு நிறைய மிக்ஸ் மீடியா ஆர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சிருக்குது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கிற ஆர்டெல்லாம் நீங்கள் இங்கே விலைக்கு வாங்கக்கூடிய நமக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு சைஸில் வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி பெரிய ஆர்ட்டுகளும் விற்கிறதுக்கு வச்சிருக்கிறீங்க.
எல்லாம். நன்றி.
ஓகே, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
விட்டு ரெஸ்டாரண்ட்டில் எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கிறீங்க. எங்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் சொல்லுவீங்களா?
இந்த சின்ன வீட்டு என்ற ரெஸ்டாரண்ட்டில் சிறப்பான ஒரு விஷயம் செய்யணும். கீர்த்திகா என்ற ஒரு வளர்ந்து வரும் ஒரு ஓவிய கலைஞருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இங்கே அவன் ஓவியம் எல்லாத்தையும் கண்காட்சியாக வைக்கிறதுக்கு இன்றைக்கு வச்சிருக்கிறோம். நான் இது மூன்றாவது கண்காட்சி இன்றைக்கு வந்து பார்க்குறேன் கீர்த்திகாண்ட. முதல் சத்தியோன்ற இடத்துலையும் வெள்ளை இன மக்களால் செய்யப்பட்ட ஒரு கண்காட்சியில் அவ செய்திருந்தவ நான் பார்த்தேன். நான் பார்க்க உண்மையாக பெருமையாக இருக்கேன் என்றால், ஒவ்வொரு கண்காட்சியிலையும் கீர்த்திகாண்ட வெவ்வேறு விதமான ஓவியங்களை தான் அவ வைக்கிறா. ஒரே ஒரே சாமானை கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் வச்சுட்டு போயில்லை. ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாசம் வித்தியாசமான ஓவியங்களை கொண்டு வந்து வைக்கிறா. இன்றைக்கு அவள் என்ற ஒரு தலைப்பில் பலதரப்பட்ட ஓவியங்களை செய்து கொண்டு வந்து வச்சிருக்கிறா. பார்க்க நிறைய மகிழ்ச்சியாக, கண்ணுக்கு குளிர்மையாக, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வேலை செய்கிறதுக்கு இவ்வளவு நேரம் மெனக்கெட்டிருப்பான்றதை பார்க்கக்கே எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கு. என்றால் ஒரு சின்ன பெண், ஒரு சின்ன அம்மா, சின்ன அம்மா என்றால் வயசு குறைஞ்ச அம்மா, ரெண்டு சின்ன பிள்ளைகளுக்கு. அப்போ அப்படி இருந்து கொண்டும் அவ நேரத்தை எடுத்து ஒன்று இப்படி இந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வரணுமென்ற ஒரு கடமை உணர்வு, ரெண்டாவது அவக்கு இந்த ஓவியத்தில் இருக்கிற ஆர்வம், அதை கைவிடாமல், கல்யாணம் செய்து பிள்ளைகள் பிறந்த பிறகும் அதை கைவிடாமல் அதை இப்படி செய்து கொண்டு இவ்வளோ சிறப்பாக கொண்டு வந்து கண்காட்சியாக வச்சு கொண்டு சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து இது இந்த Le Bourget இடத்துல இந்த சின்ன வீடு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்போ அதில் தான் இந்த கண்காட்சி நடக்குது.
Le Bourgetக்கு வர்றது சரியான சுகம் எல்லாருக்கும். RER Bல வந்து போகலாம். உங்களோட பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து பார்த்து அவனோட ஓவியத்தை வாங்குங்கோ. அதே மாதிரி அதை கண்டு மகிழுங்கோ. என்னென்னால் அதை பார்க்கல எங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி வர்ற மாதிரி இருக்குது. எங்களோட பெண்கள் வந்து நாங்கள் இங்கே வந்து வெளிநாட்டுக்கு வந்தோடனே வேலைப்பளு, வீடு, குடும்பம், பிள்ளைகள்ன்றதோட ஒதுங்கிடுறோம். அது இல்லாமல் எங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற ஒவ்வொரு திறமைகளையும் வெளியில் கொண்டு வரணுமெண்டா இப்படியான விடயங்களுக்கும் இப்படி இடங்களுக்கு வந்து நாங்கள் பார்க்கணும். எல்லாரும் ஓவியராக வரையிலாது, எல்லாரும் எழுத்தாளராக வரையிலாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு பின்னுக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. அதை நாங்கள் கட்டாயம் வெளியில் கொண்டு வர்றதுக்கு இப்படியான விடயங்களுக்கும் வந்து பார்க்குறது நல்ல விஷயம். அவ உண்மையாக வளர்த்து விடணும். அவ வளர்த்து விடுறதுக்கு நாங்கள் எங்களை மாதிரியாக்கள் எல்லாரும் கை கொடுக்கணும், ஒத்துழைக்கணும், கை கொடுக்கணும்.
கண்டிப்பா. ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பா நாங்கள் நன்றி அக்கா.
ஆமாம், நன்றி. உங்களுக்கும் நன்றி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
வணக்கம். நான் இப்போ இன்றைக்கு பூஜையில் இருக்கிற சின்ன வீட்டு ரெஸ்டாரண்ட்டில் நடக்கிற ஓவிய கண்காட்சிக்கு வந்திருக்கிறேன். ஈழத்து பெண் கீர்த்தியா இந்த ஓவிய கண்காட்சி.
ம்.
இதான் நான் முதல் தடவை அந்த கண்காட்சிக்கு வந்திருக்கிறேன். முதல் போனேன்னா அதை முழுக்களும் பார்க்கல.
ஆ.
இது எதிர்பார்த்ததுக்கும் இப்படியெல்லாம் படம் வரையலாமான்ற மாதிரி எனக்கு இருக்குது.
ஓகே.
ரொம்ப அழகாக இருக்குது. அவ இங்கே இருக்கிற தமிழ் ஆட்கள் வந்து ஊக்குவி அதை பார்த்து பார்க்குறதெல்லாம் இலவசம் தான் உங்களுக்கு. வந்து பாருங்க, பார்த்து அவ ஊக்குவிச்சு விடுங்க. அவன் ஓவிய இதுகள் வளர்ச்சி அடைய அவ இன்னும் மேலும் வளர வேணும், வளர வேணும்.
மேலும் வளரணும்.
அதுக்கு வாங்க, வந்து எல்லாரும் கலந்து சிறப்பிச்சு விட வேணும்.
நன்றி அக்கா, நன்றி.
நன்றி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எங்களுக்கு உங்களோட கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுவீங்களா?
என் பேர் வந்து விவேகானந்தன் ஒரு சதீஷ். பாரிஸ் மாநகரில் லுகுசே என்ற இடத்துல ஒரு தனியார் உணவகத்தின் அனுசரணையில் ஒரு சகோதரி கீர்த்திகாவின் ஓவிய கண்காட்சி இடம்பெற்று வருது. அதில் நானும் ஒரு பங்கேற்பாளனாக இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறேன். கீர்த்திகாவினுடைய ஓவிய கண்காட்சி பரந்துவிட்ட ரீதியில் பரிசில் எல்லா இடங்கள்லையும் நடந்தது. என்னால் சமூகம் அளிக்க முடியலை. அந்த அடிப்படையில் நான் இன்றைக்கு இதில் கட்டாயம் என்னுடைய பங்களிப்பை செய்யணும் என்று வந்திருக்கிறேன். ஓவியங்கள், அவனுடைய ஓவியங்கள் ஒரு ஆழமான அகலமான பல கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போகிற ஓவியங்களாக இருக்குது. மனித வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட உளவியல் சார்ந்த எண்ணங்களை வெளிப்படுத்துகிற பல்வகை ஓவியங்கள் காட்சிப்படுத்த இருக்குது. கழிவுப் பொருட்கள், இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள்களில் இருந்து மிகவும் நுட்பமாக ஒவ்வொரு ஓவியமும் அவ தீட்டியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் இந்த இயந்திரமயமான புலம்பெயர் வாழ்க்கை சூழலில் ஒரு குடும்ப தலைவியாக இருந்து கொண்டு சகோதரியினுடைய இந்த கலை அர்ப்பணிப்பு கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் ஊக்குவிக்க வேணும். அதை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறதோட எங்களால் எந்த பங்களிப்பை செய்து செய்யணும். இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களுடைய அன்றாட வாழ்வியலை பறைசாற்றக்கூடிய கலை ஓவியங்களை எதிர்வரும் காலத்தில் படைக்கணும். அந்த ஓவியங்களுக்கூடாக ஈழத்தமிழருடைய வாழ்வியல், அவர்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள், எங்களுடைய வரலாறுகள் அடுத்த சந்ததிக்கு கடத்தப்படணும். இந்த அன்புரிமை விண்ணப்பத்தோட இந்த ஓவிய கண்காட்சியில் கலந்து கொள்வதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இந்த நிகழ்வை ஒரு சமூக வலைத்தளத்தினூடாக நீங்கள் ஒளிபரப்பு செய்கிறத உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா, நன்றி.
56 avenue Jean Jaurès, 93 350 Le Bourget.